ALLAHவுடைய பெரும் கருணையின் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வரலாறுங்கிற அந்த தொடர்பு கிளாஸில் இருக்கும். அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையிலிருந்து தொடங்கி கர்பலா வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஹிஜ்ரி 60 வரைக்கும் முன்ன காலகட்டத்துடைய ஒரு தொடர் பயான் இது. இப்போ இதில் வந்து நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிகழ்வு வந்து மக்கா வெற்றியை பற்றியது. பொதுவாக வரலாற்றை பற்றி வந்து ஒரு தவறான நம்பிக்கை இருக்குது. என்ன அப்படின்னா, வரலாறுனாலே வந்து அதில் பொய்கள் நிறைய கலந்துருக்கும், அதில் வந்து இட்டுக்கட்டப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்கும் அப்படின்ட்டு. அதனால் வந்து நாம் பேசுகிற இந்த இடத்துல பேசப்படுற வரலாறு பொறுத்த வரைக்கும் ஒன்றும் Quran லேருந்து எடுத்திருக்கோம், இல்லைன்னா ஹதீஸ்கள்லேருந்து, அதுவும் சரியான ஹதீஸ்கள்லேருந்து மெஜாரிட்டியான விஷயங்கள் எடுத்திருக்கோம். இங்கே அடிப்படை ஆதாரம் இல்லாத விஷயங்கள் நம்ம இங்கே எடுக்கவே கிடையாது. இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா எல்லாரும் கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும். ஏன்னா இது மாதிரி வந்து வரலாறை வந்து ஒரு தொகுக்கிறதுங்கிறது ரொம்ப சாதாரண வேலை கிடையாது, ரொம்ப ஒரு சிரமமான வேலை. ஏன்னா ஒவ்வொரு புக்கில் எல்லா டீட்டெயிலும் இருக்காது. புகாரில் இருக்கிற டீட்டெயிலு எல்லா புக்லேயும் ஒரே டீட்டெயில் இருக்காது. அதனால் வந்து இது ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய ஒரு ALLAHவுடைய அருட்கொடை இது. ஏன்னா நம்மளும் எடுக்கக்கூடிய அந்த அளவுக்கு தகுதியான ஆள் கிடையாது. இதெல்லாம் நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க போது அதிலிருந்து நம்ம நிறைய உன்னிப்பான படிப்பினைகள் வந்து பண்ணணும். இதுலேயே பார்த்தீங்கன்னா கிளாஸுக்கு நிறைய சகோதரர்கள் வந்து வர்றதில்லை, வர்றாங்க கண்டினியூட்டி இல்லை, வர்ற கேப் விட்டு கேப் விட்டு வர்றாங்க. என்ன அப்படின்னா அவங்களுக்கு தெரியல இதோடைய ஒர்த்து என்ன, இதனோட பணல் என்ன அப்படின்னு. இப்போ இந்த வரலாறுனால அவங்களுக்கு பல பிரயோஜனம் இருக்குது. முதல் பிரயோஜனம், Quran தெளிவாக புரியும். இந்த வரலாறு ஸ்டடி பண்ணீங்க அப்படின்னா Quran வந்து ரொம்ப தெளிவாக புரியும். எந்த ஒரு வசனமும் பார்த்தீங்கன்னா அந்த வசனம் எப்போ எதுக்காக இறக்கப்பட்டதுங்கிற அந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து பளிச்சுன்னு கிளியர் ஆயிரும். அது ஒரு மிகப்பெரிய நன்மை. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வேற, Quran வேற கிடையாது. ஆயிஷா ரலியல்லாஹு கிட்ட கேட்கும்போது ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னு கேட்கும்போது ஆயிஷா ரலியல்லாஹு சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை Quran ஆக இருந்தது அப்படின்னு. Quran உடைய என்ன சொல்றது, ரிட்டன் ஃபார்மேட்டு தான் நம்ம கையில் வச்சிருக்கிறோம். Quran உடைய வீடியோ ஃபார்மேட்டுன்னு எடுத்தீங்கன்னா ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை தான். ரசூலுல்லாஹ் கண்ணில் பார்த்தா Quran ஐ பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வந்து தெளிவானது இருக்கும். அப்போ அந்த நாள வரலாறுங்கும் போது இங்கே வந்து நம்ம சொல்கிற விஷயங்கள் அதாவது 95% சரியான ஹதீஸ்களை வச்சு அது நம்பரோட சொல்கிறோம். ALLAHவுடைய கிருபையில ALLAH நமக்கு இதனால் கிடைக்கக்கூடிய பயன்கள் ALLAH நமக்கு கொடுக்கட்டும். இப்போ இன்றைக்கி முதல்ல நம்ம பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் வந்து தாத்து சிலாசில் போருங்கிறது. அதாவது கடைசியாக நம்ம எது பார்த்தோம், இது பார்த்தோம், மோத்தா யுத்தத்தை பார்த்தோம். மோத்தா யுத்தத்துக்கு அப்புறம் ஜாஃபர் அலியானுடைய அந்த மரணம் இதெல்லாம் பார்த்தோம். அதுக்கு மோத்தா போர் பார்த்தோம், அது அதுக்கு முன்னாடி பார்த்தோம். தாத்து ரிக்கா போருங்கிறது அதுக்கு முன்னாடி பார்த்தோம். அதே இதில் தான் இது வந்து தாத்து சிலாசில் போர் அப்படின்னு சொல்லி ஒரு போர். அதாவது மோத்தா போருடைய அந்த காலகட்டத்தில் தான் அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அவங்களும், எக்கோ அடிக்குது பாரு, அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அவங்களும், காலித் பின் வலீது, அப்புறம் உஸ்மான் பின் தல்ஹா, இந்த மூன்று பெரிய நபித்தோழர்கள், அதாவது மூன்று பெரிய என்ன சொல்றது வீரர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. அப்போ இந்த தாத்து சிலாசில் போரை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அவங்களுடைய தலைமையில் அனுப்புறாங்க. அதாவது அப்போ தான் புதுசாக இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அவங்களுடைய தலைமையில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புறாங்க. இந்த போர் யார் கூட நடக்குது அப்படின்னா, அந்த மோத்தா யுத்தம் நடந்தது இல்லையா, அது ஒரு கவர்னர், அதாவது ரோமாபுரியுடைய ஒரு கவர்னர் கூட தான் அந்த போர் நடக்குது. அந்த கவர்னர் இருந்த ஊர் வந்து பல்காங்கிற அந்த ஊர். அவன் தான் அந்த படை திரட்டி வச்சிருந்தான். அதாவது சஹாபாக்கள் 3000 பேர் சாதாரணமாக போகும்போது அவன் வந்து அங்கிருந்து படை வாங்கிட்டு வந்து என்ன பண்ணியிருந்தான், ஹெர்குலிஸ்ட் இருந்து படை வாங்கிட்டு வந்து 1 லட்சம் பேருங்கிறது 2 லட்சம் பேர் திரட்டி வச்சிருந்தான்.
அப்போ அந்த பல்காவாசிகள் இருக்கிறாங்க இல்லையா, அதாவது இவங்க வந்து உதவி செஞ்சவங்க ஆக்சுவலாக. அப்போ இவங்களை நோக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு படையை வந்து அனுப்புறாங்க. அந்த பல்காவாசிகளோடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த படையில பார்த்தீங்க அப்படின்னா 300 வீரர்கள், அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அவங்களோட தலைமையில் 300 வீரர்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பேட்ச் அனுப்புறாங்க. அனுப்பணும்னு அங்கே போனோம்னா பெரிய ஒரு கூட்டத்தை வந்து அவங்களும் பார்க்குறாங்க. யாரு? அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அவங்க பெரிய ஒரு கூட்டத்தை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் அவங்க வந்து தகவல் தெரிவிக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு 200 பேரை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அனுப்புறாங்க. அதாவது முஹாஜிர்கள் ஒரு டீமாக இன்னொரு எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸாக அனுப்புறாங்க. முஹாஜிர்கள் ஒரு டீமாகவும் அன்சாரிகள் ஒரு டீமாகவும் அனுப்புறாங்க. இப்போ இந்த போரில் என்ன ஆகுது அப்படின்னா அபூபக்கர் உமர் எல்லாமே அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அவங்களுக்கு கீழே போறாங்க. அதாவது அம்ரு பின் ஆஸ் அமீர், அவங்களுக்கு கீழே யார் யார் இருக்காங்க? பெரிய பெரிய சஹாபாக்கள் இருக்கிறாங்க. அபூபக்கர் உமர் எல்லாம் கூட போறாங்க. இந்த சம்பந்தமான ஹதீஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து முஸ்னத் அகமதுல 17915, தபரானில 3213வது ஹதீஸா இது இருக்கு. சஹீஹ் தரத்தில் இருக்கக்கூடிய ஹதீஸ். ALLAH வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை அழைத்தார்கள். அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அவங்களை கூப்பிட்டு நான் சென்ற போது ஒழு செய்து கொண்டிருந்தார்கள். என்னை பார்த்து பிறகு தலையை தாழ்த்தி கொண்டார்கள். தலையை தூக்கி பார்த்துட்டு மறுபடியும் ஒழு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. நான் உம்மை ஒரு படையின் தலைவராக நியமனம் செய்ய போகிறேன். ALLAH உம்மை பாதுகாப்பான், உமக்கு கனிமத்தையும் அளிப்பான். நீ போவீங்க, அதை ஜெயிப்பீங்க, ALLAH உங்களுக்கு பத்திரமா உங்களை கூட்டிட்டு வருவான் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொல்றாங்க. அதிலிருந்து நல்ல ஒரு பங்கை நான் உமக்கு அளிப்பேன், அந்த கனிமத்திலிருந்து ஒரு நல்ல ஒரு பகுதியை வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொன்ன உடனே இவர் என்ன சொல்றாரு? ALLAH வுடைய தூதரே, நான் செல்வத்தை அடைய இஸ்லாத்திற்கு வரவில்லை, நான் பணம் காசுக்காக இஸ்லாத்தை வரலையே, எனக்கு ஏன் கனிமத் தரேன்னு சொல்லி நீங்க இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க. அப்ப நான் இஸ்லாத்தை வந்து விரும்பியே தேர்ந்தெடுத்துள்ளேன். என் ஆசை எல்லாம் எப்போதும் உங்களுடன் இருக்க வேண்டும் என்பது. எனக்கு வந்து உங்க கூட இருந்தாலே பெரிய ஒரு நியாமத்து, எனக்கு இந்த கனிமத்து மேல எல்லாம் எனக்கு ஒரு ஆசை கிடையாது அப்படின்னு சொல்லி அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க. அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு ரொம்ப ஒரு நல்ல சஹாபி. அதாவது கடைசி காலகட்டங்களில் இவர் வந்து சில விஷயங்கள்ல இவர் ஈடுபட்டாலும் இவர் வந்து ஒரு நல்ல சஹாபி. இதெல்லாம் அவருடைய ஒரு நல்மதிப்புக்கு உண்டான ஒரு சான்று. அப்போ வந்து ரசூலுல்லாஹ் ஒரு உபதேசம் செய்றாங்க. இது நமக்கும் ஒரு நல்ல ஒரு உபதேசமா இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, அம்ரே, செல்வம் நல்ல மனிதர்களுக்கு நன்மையை விளைவிக்கும். அப்போ காசு பணத்தை வந்து islam வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு சம்பாதிக்க வேண்டாம்னு சொல்லி சொல்லலை. காசு பணம் வந்து மூமினுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லல. காசு வந்து நல்ல மனிதர்களுக்கு அது நன்மையை தான் கொடுக்கும். ஏன்னா அந்த காசுக்கு உண்டான உரிமையை வந்து அவன் நிறைவேற்றிடுவான். அந்த காசை எப்படி செலவு பண்ணணும் அப்படிங்கிற அந்த அறிவும் சேர்த்து அவனுக்கு இருக்கிறதுனால அந்த காசை கொண்டு அவன் நன்மையை தான் அடைவான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல குறிப்பிடுறாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதுல வந்து இந்த போர்ல வந்து இவங்க கிளம்புறாங்க இல்லையா, இந்த போருக்கு இவங்க போறாங்க. போன உடனே அந்த இடத்துல உமர் ரலியல்லாஹு பயங்கரமான கோவம் வருது, சரியான கோவம் வருது. எப்படி வந்து இவரை வந்து நேற்று வந்த அம்ரு பின் ஆஸை வந்து அது உங்களுக்கு தலைவராக போடலாம், அபூபக்கருக்கெல்லாம் எப்படி தலைவராக போடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்படுறாங்க. கோவம் போடும்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அமைதிப்படுத்துறாங்க. உமரே, அவர்களை அமீராக நியமித்தது நம்மை விட போரில் இவர்கள் தேர்ச்சி பெற்றதால் தானே தவிர சிறப்பினால் அல்ல அப்படின்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு சமாதானப்படுத்துறாங்க. இங்க இவருக்கு நல்ல திறமை இருக்கு, அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பியிருக்காங்க, நீங்க ஏன் இதுக்காகலாம் கோச்சிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி உமர் லியானோ வந்து இவர் அமைதிப்படுத்துறாங்க. இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா ஹாக்கிம்ல 4357வது ஹதீஸா இது வருது. இப்போ இந்த இடத்துல ரசூல்லாவுடைய இந்த ஒரு என்ன சொல்றது, இந்த ஒரு சுன்னத்தை நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். என்ன விஷயம்னா, சில வேலைகளுக்கு வந்து ஆட்கள் நியமிக்கும் போது தகுதியை வந்து நம்ம வந்து பார்க்கக்கூடாது. அதாவது நம்ம பார்த்தா ஜமாத்தில் வந்து சீனியராக ஒரு ஆள் இருப்பார், அவருக்கு நிறைய Quran ஹதீஸ் ஞானம் இருக்கும். ஆனால் வேலைக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு கீழே ஒரு இருக்கக்கூடிய சாதாரண ஆளை நியமிக்க வேண்டியது வரும். ஏன்னா ரசூல்லாட்ட இது ஒரு ரொட்டேஷன் பாலிசியாக இதை வச்சிருந்திருக்காங்க. அதாவது நிரந்தர அமீருக்கு ரசூல்லாட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜி, அதாவது பர்மனெண்ட்டாக அமீர் போடணும், ஒரு பெரிய ஒரு போஸ்டிங் கொடுக்கணும்னா அப்போ வந்து ஈமான் பேசிக். உதாரணத்துக்கு மதீனாவுக்கே வந்து அமீரா தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அப்போ வந்து மக்கள் என்ன பண்ணாங்க, அபூபக்கர், அதுக்கு அடுத்து சிறந்தவங்க யாரு, இந்த சீக்வன்ஸ் படி பார்த்தாங்க. மற்றபடி ஒரு படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கிறதா இருக்கட்டும், ஒரு சின்ன சின்ன வேலைகளை நியமிக்கிறதா இருக்கட்டும், இதுல வந்து ரசூல்லா வந்து அந்த வேலைக்கு யார் சூட்டபிள்னு தான் பார்ப்பாங்க. அப்போ அந்த வேலைக்கு வந்து ஒரு கடுமையான உடல் உழைப்பு வேலை இருக்கு. அப்போ அந்த இடத்துல வந்து கொஞ்சம் இளைஞர்கள் போனால் வேலை உடனே ஆகும். இந்த இடத்துல சீனியாரிட்டி பார்த்து இவர் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லி அனுப்ப முடியாது. அதே வந்து ஒரு ஒரு மனிதர்கள் மத்தியில் ஒரு விவகாரம். அப்போ அந்த இடத்துல வந்து கண்ணியமாக பேசக்கூடிய ஆட்கள் போகணும், போய் வந்து குலைச்சிட்டு வந்துடக்கூடாது. இப்போ இந்த இடத்துல இளைஞர்களை வந்து அனுப்புனா வேலைக்கு ஆகாது, கொஞ்சம் பக்குவமாக எடுத்து பேசக்கூடிய. அப்போ வேலைக்கு தகுந்த மாதிரி தான் ஆள் செலக்ட் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல இப்படி தான் ரசூலா வந்து ரொட்டேஷன் பண்ணுறாங்க. அதே மாதிரி படைப்பிரிவுகளை பொறுத்த வரைக்கும் நபிசுல்லாஸ்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ரொட்டேஷன் ஏன் பண்றாங்கன்னா, படையில போனால் மரணம் வந்து நிச்சயம். நீங்க ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் ட்ரைனிங் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த ஒரு ஆள் மௌத்தா போயிட்டாருன்னா மீதி இருக்கிற யாருக்குமே செயல்பட தெரியாது. அப்ப அதனால எல்லாருக்குமே அந்த பயிற்சி இருக்கணும், அந்த நிர்வாக திறமை இருக்கணும், படையை வழி நடத்தக்கூடிய அந்த டேலண்ட் இருக்கணும்னு சொல்லி நபிசுல்லாஸ்லாம் அதுக்காக ஒரு ஏற்பாடு வந்து இது பண்றாங்க. இது ஒரு முக்கியமான சுன்னத்து நபிசுல்லாஸ்லாம் முடியாது. இப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த போருக்கு அந்த இடத்துல போயிட்டு வரும்போது இவர் மனசுல வந்து ஒரு தவறான எண்ணம் வந்து ஏற்படுது. அதாவது இந்த போருக்கு போறாங்க, அது போயிட்டு அந்த இடத்துல போய் ஒரு தாக்குதல் முடிச்சுட்டு அவங்க வந்துடுறாங்க வெற்றிகரமா. இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா மனசுக்குள்ள ஒரு தவறான ஒரு எண்ணம் வந்துருது. யாருக்கு? அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு. அதாவது நான் வந்து மக்கள் ஒரு பெரிய தலைவர், அதனால வந்து நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டதுனால இவங்க எல்லாத்தையும் நான் ஓவர்டேக் பண்ணிட்டேன், யார் அபூபக்கர் உமர் எல்லாம் நான் ஓவர்டேக் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைப்பு இவருக்கு வருது. இதே பார்த்தீங்கன்னா ஒரு ஹதீஸ்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, இது பார்த்தீங்கன்னா ரஹீக்ல ஒரு சம்பவம் வருது. என்னன்னா அந்த தொழுகை நேரம் வருது. தொழுகை நேரம் வந்த உடனே அபூ உபைதா ரலியல்லாஹு இருக்காங்களே, அஸ்வத்துல் முபஷரால ஒருத்தர், இஸ்லாத்து இந்த மூமின் இந்த உம்மத்துடைய நம்பிக்கையாளர், இவர் வந்து தொழுகைக்கு வந்து இமாமத்துக்கு வந்து நிற்கிறார். இப்போ இந்த இடத்துல வந்து அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு வந்து நீங்க பின்னாடி வாங்க, இந்த மாதிரி நான் தான் அமீர், நான் தான் தொழுகை நடத்துவேங்கிறார். இப்போ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கோபப்படுது. யார் உமர் ரலியல்லாஹு கோபம் வருதுன்னு இதெல்லாம் காரணம். ஏன்னா இவரெல்லாம் ரொம்ப பெரிய ஆள். அபூபக்கர் இருக்கும்போது அபூ உபைதா போய் நிற்கிறார் அப்படின்னா அப்போ இவர் எந்த அளவுக்கு மதிப்பு வாய்ந்தவருங்கிறதெல்லாம் கவனத்தில் வச்சுக்கணும். அப்போ இந்த இடத்துல இவர் இருக்கும்போது இவர் தொழுகைக்கெல்லாம் கூப்பிடும்போது இதெல்லாம் வச்சுக்கிட்டு போய் நபிசுல்லாஸ்லம்கிட்ட போய் அவங்க வந்து கேட்குறாங்க. யார்? அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு போய் நேராக போர்லாம் முடிச்சுட்டு வெற்றிகரமாக வராங்க. அதை ரசூலுல்லாஹ் முன்னறிவிப்பு செஞ்சபடி வெற்றியோட தான் வராங்க. வந்தோடனே muslim ல இந்த புகாரில் இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா 3662வது ஹதீஸாக இது வருது. இந்த இடத்துல போய் ரசூலுல்லாஹ் போய் கேட்குறாங்க, ALLAH வுடைய தூதரே, மனிதர்களில் உங்களுக்கு பிடித்தமானவர் யார், மனிதர்களில் உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இவரை மனசுல வச்சு, அதாவது இன்னைக்கு நம்ம வந்துட்டோம் அப்படிங்கிற நம்ம பேரை சொல்லுவாங்கன்னு சொல்லி கேட்குறாரு. உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க ஆயிஷா அப்படிங்கிறாங்க. ஆயிஷா தான் எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறாங்க. பிறகு யார் அப்படின்னு கேட்டால் அவருடைய தந்தை அப்படிங்கிறாங்க. பிறகு யார் அப்படின்னா உமர் பின் கத்தாப் அப்படிங்கிறாங்க. பிறகு யார் அப்படிங்கிறாங்க, வேற ஒரு பேரை சொல்றாங்க. இப்படி சொல்றாங்க. நான் பட்டியலை போட்டுட்டே வந்தேன், ரொம்ப கேட்டே வந்தேன், தொடர்ச்சியா அந்த பெயர்கள் வந்துகிட்டே இருந்தது, வேற வேற பெயர்கள் வந்துகிட்டே இருந்தது. மற்ற பெயர்கள் சொல்லல அவர், பெயர்கள் தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்குது.
அப்புறம் எனக்கு பயம் வந்துருச்சு, எங்க கடைசியா தான் என் பேர் வருமோன்னு நான் பயந்து போய் நான் நிறுத்திட்டேன். மனிதர்கள்லயே உங்களுக்கு பிடிச்ச ஆள்ல கடைசி ஆளா நான் இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நான் வந்து அதை நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்ற இந்த செய்தி வந்து புகாரில் இருக்கு. அப்போ இதுல இருந்து ஒரு விஷயம் என்ன தெரியுதுன்னா, பிடிக்குதா ரசூல்லாக்கு விருப்பம், ஈமான் அடிப்படையிலையும் அந்தஸ்து அடிப்படையிலையும் போருக்கு வந்து ஒரு தளபதியா ரசூல்லா நியமிக்க மாட்டாங்க அப்படிங்கிற இந்த ஒரு விஷயமும் வந்து இதுல இருந்து புரியுது. இப்போ அடுத்ததா என்ன நடக்குது அப்படின்னா, இந்த ஹுதைபியா ஒப்பந்தங்கள் போட்டாங்க இல்லையா? இப்போ இந்த மக்கா வெற்றிக்கான முதல்ல ஒரு சூழ்நிலை வந்து பார்ப்போம். ஹுதைபியாவில் வந்து என்ன ஒப்பந்தம் அப்படின்னா, மக்காவுடைய நட்பு குலத்தினர் இருப்பாங்க. அதாவது மக்கா பிளஸ் மதீனா, இவங்க ரெண்டு பேருக்கு உண்டான ஒரு ஒப்பந்தம் தான் ஹுதைபியா ஒப்பந்தம். இப்போ இந்த ஒப்பந்தத்துடைய ஷரத்துகள் என்னென்ன ஷரத்துனா, இவங்களுடைய நட்பு ஊர்கள் இருக்குல்ல, அதாவது மதீனாவாசிகளுடைய நட்பு குலத்தார் ஒரு 15 ஒரு பேர் இருப்பாங்க. அதே மாதிரி மக்காவாசிகளுடைய நட்பு குலத்தார் ஒரு சில கூட்டத்தினர் இருப்பாங்க, சின்ன சின்ன கிராமப்புற அரபிகள். இப்போ இவங்களும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சிக்கூடாது. இதுல வந்து யாராவது யார் மேலேயாவது கை வச்சாங்க அப்படின்னா மொத்தம் அந்த ஒப்பந்தமும் என்ன ஆயிரும், முறிஞ்சிரும். இது வந்து ஒரு ஷரத்து ஹுதைபியா ஒப்பந்தத்துல இது ஒரு ஷரத்து. இதுல என்ன நடக்குது அப்படின்னா, குஜா குளம் அப்படிங்கிற ஒரு குளமும் பக்ரு அப்படிங்கிற ஒரு குளமும் ரெண்டு குளமும் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பகைமை கொண்ட குளம். அதாவது ஹவுஸ் கஜரஜ் எப்படி தங்களுக்குள்ள அடிச்சுக்குவாங்களோ அது மாதிரி குஜா குளமும் பக்ருங்கிற அந்த குளமும் வந்து பகைமை கொண்ட குளம். குஜா குளம் வந்து ரசூலா கூட சேர்ந்து அவங்களுடைய நட்பு குளம் அது. பக்ரு குளம் வந்து குறைஷிகளோட சேர்ந்த ஒரு நட்பு குளம். இவங்க என்ன பண்றாங்க, குஜா குலத்தினார் வந்து ஒரு கிணத்துல போய் நீர் பிடிக்க தண்ணி பிடிக்கிறதுக்கு போறாங்க. அந்த இடத்துல நௌஃபல் இப்னு முஆவியா அப்படிங்கிறவங்க வந்து என்ன பண்றான், சிலரை கூட்டிட்டு போய் தாக்கிடுறோம். அதாவது பக்ரு குலத்தார் என்ன பண்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நட்பு குலத்தார் மேல தாக்குதல் படுத்தி, அதாவது பழைய ஒரு பகையை வந்து பழி தீர்த்துக்கிறாங்க. சரி சண்டை நிறுத்தி இருக்கு, இந்த நேரத்தில் அடிச்சு, அதாவது வசமா மாட்டிக்கிறானுங்க, ஏன்னா ஒரு அலர்ட் இல்லாம இருக்கிறாங்க. அப்போ தண்ணி பிடிக்கிற சாதாரணமாக போகும்போது இவங்க என்ன பண்றாங்க, கை வச்சிடறாங்க. கை வச்ச உடனே அவங்க என்ன பண்றாங்க, அந்த குலத்தினர் அப்படியே அங்கிருந்து ஓடி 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 கடைசியா ஹரம் எல்லை வரைக்கும் வந்து பாதுகாப்பு தேடுறாங்க. அதாவது காபத்துல்லாவுடைய அந்த எல்லை வரைக்கும் வந்து பாதுகாப்பு தேடி அபயம் போடுறாங்க. அப்பவும் வந்து என்ன பண்றாங்க, விட மாட்டேங்கிறாங்க. யாரு, இந்த பக்ரு குலத்தார் வந்து விட மாட்டேங்கிறாங்க. இந்த இடத்துல என்னங்கிறாங்க, இன்று இது வந்து அபயம் பெற்ற பூமி கிடையாது. அந்த இடத்துல வந்து அவங்க சொல்றாங்க, குஜா குலத்தினரே இது வந்து அபயம் பெற்ற பூமி, இந்த இடத்துல கை வைக்காதீங்க, இது ALLAHவால் பாதுகாக்கப்பட்ட பூமின்னு ஒண்ணு அவங்க என்ன சொல்றாங்க, இன்னைக்கு ஒரு ALLAHவும் கிடையாது, இன்னைக்கு ALLAHலாம் கிடையாது, இது அபயம் பெற்ற பூமியெல்லாம் இன்னைக்கு கிடையாது, இன்னைக்கு வந்து நீங்க எங்க பகுதியில் நீங்க முதல்ல பண்ணதெல்லாம் நினைச்சு பாருங்க, நாங்க உங்களை விட்டுருவது சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொன்றுறாங்க. கொன்ற உடனே அந்த இடத்துல இருந்து ஒரு சஹாபி அம்ரு இப்னு சாலிம் அப்படிங்கிற அந்த ஒரு ஆள், அவர் என்ன பண்றாரு, நேரா மக்காவுக்கு போறாரு, மதீனாவுக்கு போறாரு. அதாவது அந்த தப்பிச்சு ஒரு ஆள் வந்து மதீனாவுக்கு ஓடுறாரு. நேரா ஓடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பள்ளிவாசலுக்கு போயிட்டு அங்க போய் கவிதை பாடுறாரு. இறைவா, நான் Mohammed இடம் ஒப்பந்தத்தையும் அவர் தந்தையின் ஒப்பந்தத்தையும் கேட்டு வந்திருக்கிறேன். நான் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட செஞ்ச ஒப்பந்தத்துடைய ஷரத்துப்படி நான் வந்திருக்கேன். குறைஷிகள் எனக்கு உனக்கு வாக்கு மீறி விட்டனர், உன் வலுவான ஒப்பந்தத்தை முறித்தனர், எனக்கு ஒருவரும் இல்லை என்று நினைத்தனர் அப்படின்னு சொல்லி ஒரு கவிதையா பெருசா பாடுறாரு. இந்த கவிதைகளை கேட்டோன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு பயங்கர கோவம். கேட்டுட்டு சொல்றாங்க, உனக்கு உதவி செய்யப்படும், வந்து ஹெல்ப் கேட்டு இல்ல, இதுக்கு வந்து பழி வாங்கப்படும், அதாவது உன் மேல கை வச்சிருக்காங்க, பழி வாங்கப்படும் அப்படின்னு சொல்லி ரசூலா வெளியே வர்றாங்க. அப்போ வானத்துல ஒரு மேகம் வருது. மேகம் வந்தவொடனே ரசூலா சொல்றாங்க, இது ALLAHவுடைய உதவி வந்துருச்சு, பக்ரு அதாவது குஜா குணத்தினருக்கு இந்த உதவி வந்துருச்சு, அதுக்குண்டான அறிகுறி தான் இது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா தப்ரானில ஒரு செய்தி எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த ஒப்பந்தம் ஏற்கனவே முறியும்னு தெரியும். 3 நாளைக்கு முன்னாடியே ALLAH வந்து இவங்களுக்கு வந்து அறிவிச்சு கொடுத்துட்றான். எப்படி அப்படின்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அபூபக்கர் ரலியல்லாஹு ஒரு நாளைக்கு போறாங்க. போயிட்டு என் மருமை மகளை இது என்ன போய் பார்க்குறாங்க. வீட்டில் ஒரே பேக்கிங்காக கிடக்கு, அதாவது ஒரே தயாரிப்பாக இருக்குது, எங்கேயோ வெளியூர் கிளம்பி போகிற அந்த தயாரிப்போடு இருக்குது. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு பார்த்து அபூபக்கர் ரலியல்லாஹு கேட்குறாங்க, என்ன இது ஒரே தயாரிப்பாலாம் இருக்குது, என்ன சமாச்சாரம், எங்கே போகிறாங்க ரசூல்லா? இது பார்த்தா போருக்கு போகிற மாதிரி தெரியுது, ஆனால் குறைஷிகளோட ஒப்பந்தம் இல்லை இருக்குது, வேற எங்கேயாவது ரசூல்லா தாக்குதல் தொடுக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு சொல்கிறாங்க, தெரியல, என்ன எதுன்னு தெரியல, நான் இவர் ரசூல்லா எடுத்து வைக்க சொன்னாங்க, நான் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் 3 நாள் கழிச்சு தான் இவர் வர்றாரு. யாரு? அந்த அம்ரு இப்னு சாலிம்ங்கிற இவர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதவி கேட்குறாங்க. அப்போ வந்து இது வந்து முடிஞ்சது. இப்போ அந்த உதவி கேட்டவொன்னே ரசூல்லா ஒரு துவா கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, ALLAH வே, நான் குறைஷிகளின் ஊருக்கு அவர்களுக்கு தெரியாமல் நெருங்கும் வரை எந்த செய்தியும் அவர்களுக்கு சேராமல் பாதுகாப்பாயாக. நான் குறைஷிகளிடத்துல தாக்குதல் பண்றதுக்கு நான் நெருங்குற வரைக்கும் அவங்களுக்கு தகவலே சொல்லாம நீ பாதுகாப்பு கொடு அப்படின்னு சொல்லி ALLAH ட்ட ஒரு துவா செய்றாங்க. அந்த அடிப்படையில் தான் தகவல் வந்து ALLAH வோட கிருபையில போறதில்லை. அந்த என்ன பண்றாங்க, அபூ கதாதா ரலியல்லாஹு அவங்களுடைய தலைமையில் இதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சின்ன தந்திரமும் பண்றாங்க. என்ன அப்படின்னா, அபூ கதாதா ரலியல்லாஹு அவங்கள கூப்பிட்டு இளம் அப்படிங்கிற ஒரு இடம், அதாவது மக்கா கிடையாது, வேற ஒரு இடத்துக்கு ஒரு சின்ன படையை அனுப்புறாங்க. அதாவது சின்ன படை போய் அந்த இடத்துக்கு போகுதுன்னா என்ன கணக்கு, ஓ அந்த இடத்துல ஏதோ தாக்குதல் நடக்க போகுதுன்னு. அது சும்மா டம்மி படாது, அது போயிட்டு திரும்பி வந்துடும். அதாவது ரசூலா இங்க கிளம்பணும்னா அது திரும்பி வந்துடும். சும்மா ஒரு செட்டப், எல்லாரும் இங்க பார்த்துட்டு இருப்பாங்க, ஓ இந்த டைரக்ஷன்ல இவங்க போறாங்கன்ட்டு. அது ஒரு சின்ன டீம் ரசூலா இந்த பக்கம் பிரிச்சு அனுப்புறாங்க. அதை ஏற்படுத்திட்டு 10,000 பேர் கொண்ட படையை வந்து ரெடி பண்றாங்க. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, ஓ ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன பேட்ச் போயிருக்கு, அடுத்த பேட்ச் எங்க போவோம், அங்க போய் ஜாயின் பண்றதுக்கு போகுது. அதாவது ஃபர்ஸ்ட் அவங்க போய் இடத்த பிடிச்சி வைப்பாங்க, அதுக்கப்புறம் பின்னாடியே போய் இவங்க போய் அந்த படையோட சேர்ந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 10,000 பேர் கொண்ட ஒரு படையை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரட்டுறாங்க. இப்போ இதுல எங்கேயும் பாருங்க, இந்த ஹுதைபியா ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த காலகட்டத்தில் இஸ்லாத்துக்கு ஏத்துட்டவங்க நிறைய பேர். அதாவது இந்த அகல் போர் இருந்தது இல்லையா, அகல் போரின் போது முஸ்லிம்களுடைய டோட்டல் ஸ்ட்ரென்த் எவ்வளோ, 3000 தான். அகல் போர் 2 வருஷம் முன்னாடி தானே நடக்குது. அப்போ முஸ்லிம்களுடைய மொத்த எண்ணிக்கையே 3000 தான். இப்போ எவ்வளோ ஆகிப்போச்சு, 10,000 ஆகிப்போச்சு. அப்போ முஸ்லீம்கள் அந்த அளவுக்கு பெருகிட்டாங்க. ஏன்னா மக்காவிலிருந்து ஃப்ரீயா நிறைய பேர் இஸ்லாத்தை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அதே மாதிரி வேற வேற ஊர்கள்ல இருந்து யார், அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஊர்ல இருந்து வர்றாங்க. அதே மாதிரி இந்த அபிசீனியால இருந்து வர்றாங்க. அப்புறம் சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க. அந்த மாதிரி வெளியூர்ல இருந்து ஆட்கள் வந்து குவிஞ்சிட்டே இருக்காங்க. அதெல்லாம் சேர்ந்து இவ்வளோ ஒரு பெரிய ஒரு படை வந்து தயாராயிருது.